Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி மாதம் இருபத்தேழாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்த்த ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் செய்து கொடுப்பீர்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புதிய ஒரு நிகழ்ச்சிக்கு அடித்தளமிட்டு வெற்றிகரமாக அதற்குண்டான முயற்சியில் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது, டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவான். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கலை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஞாபக மறதியால், மன அழுத்தத்தால் ஏதாவது பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய நாள். எனவே எல்லாவற்றிலும் அப்பாயின்மெண்ட்ஸோ செய்ய வேண்டிய காரியங்களோ எழுதி வைத்துக் கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், முதலீடு, பதவி உயர்வு, ப்ரமோஷனில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது, அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படுவது, உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் தீர்வது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, நிம்மதியான தூக்கத்திற்குண்டான நல்ல அமைப்பு ஏற்படுவது, எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் என்ற நம்பிக்கை ஏற்படுவதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தையும் பெறுவதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படுத்தும். பழைய கடன்களை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எடுத்த காரியத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் புதிய முதலீடுகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. அக்கம் பக்கத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் சொல்வதற்கும் அவர்கள் விஷயத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வதும் இன்று மிக மிக முக்கியம். தேவையில்லாத நபர்களிடம் வாக்குவாதம் செய்து மன அழுத்தத்துக்கு ஆட்படுவானே. எனவே துலாம் சந்திராஷ்டிரம் இருந்தாலும் பதட்டத்தை குறைத்து கொண்டால் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். பிள்ளைகள் விஷயம், குடும்ப விஷயம் கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபகாரியங்கள் டக்கு டக்கென்று நடைபெறும். காதல் அமைப்பிலும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் குடும்பத்தாருடன் பயணங்கள் சமயத்தில் கோபதாபம் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் உறவினர் தலையீடு, நண்பர்கள் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றம், அனுகூலம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உறவினர்கள் மத்தியில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது மட்டும்தான் முக்கியம். சுபவிரய பிராப்தம் கன்ஃபார்மாக ஏற்படும். லாபமும் சந்தோஷமும் அசையாமசையா பொருள் சேர்க்கையும் ஆனந்தத்தை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்திலிருந்த ஒரு பிரச்சனை சுமூகமாக முடிப்பதற்கு நீங்கள் முயற்சித்தால் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்காக தான் அது தடைப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பூர்வீக விஷயத்திலும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் இரத்த பந்த விஷயத்திலும் சிறிது உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக இருந்த மன அழுத்தம் படிப்படியாக தீரும். லாபமும் சுபவிரயமும் தெளிவை ஏற்படுத்தும். பழைய கடன்கள் போய் புது கடன்கள் வந்தாலும் சந்தோஷ கடனாக காணப்படும். உத்தியோகத்தில் அதி அற்புதம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு மத்தியில் தேவையில்லாத பதட்டத்தை குறைத்து கொள்வது ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் சந்தோஷமும் அனுகூலமும் நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.